என் ஆடுகளை தேடி வந்தேன், உன்னிடம் கேட்கிறேன். என் ஆடுகளை கண்டெடுக்க உன்னையே அழைக்கிறேன். என் ஆடுகளை கண்டெடுக்க உன்னையே அழைக்கிறேன். இவர்களிலும் அதிகமாய் நீ என்னை நேசிப்பாயா? இவர்களிலும் அதிகமாய் நீ என்னை நேசிப்பாயா? எதுவரினும் சத்திய வழியில் சிலுவை சுமப்பாயா? எதுவரினும் சத்திய வழியில் சிலுவை சுமப்பாயா? தொழுவத்தில் இல்லாத ஆடுகள் எங்கும் சிதறி அலைகின்றதே. வழியறியாத என் ஜனம் அனுதினமும் அழிகின்றாரே. பக்தி வைராக்கியம் கொண்டவர் சிலுவை செய்தியை அறியாதவர். பக்தி வைராக்கியம் கொண்டவர் சிலுவை செய்தியை அறியாதவர். என் ஆடுகளை தேடி வந்தேன், உன்னிடம் கேட்கிறேன். என் ஆடுகளை கண்டெடுக்க உன்னையே அழைக்கிறேன். என் ஆடுகளை கண்டெடுக்க உன்னையே அழைக்கிறேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கிறிஸ்துவின் மந்தையாகிய மந்தைக்குள்ளே ஒரு சிறு ஆடாக என்னையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்ற அன்போடு, நேசத்தோடு, மகிழ்ச்சியோடு ஆலயத்திற்குள்ளே நாம் பிரவேசிப்போம். இன்றைக்கு நாம் திருமண்டலமாய் தியானிப்பதற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இறைமக்கள் கிறிஸ்துவின் மந்தைகள் என்கின்ற தலைப்பிலே சிந்திக்கிறோம். அதற்கு மூன்று வேத பகுதியை நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். ஆதியாகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்கள். இங்கு பதான் அராமிலிருந்து மீண்டுமாக தன் சொந்த தேசத்துக்கு பயணிக்கின்ற யாக்கோபு அதே சொந்த தேசத்திலிருந்து பதான் அராமுக்கு போகும்போது தனித்து விடப்பட்டவனாய் கடந்து சென்றான். ஆண்டவர் துணை நின்றார். அவனை ஒரு பெண் பெரிய மந்தையாக்கி, ஒருவேளை அவனுக்கு பெரிய மந்தை இருந்துச்சு, ஆடு மாடு மந்தையெல்லாம் இருந்துச்சு. அதை காட்டிலும் ஆண்டவருடைய மந்தையாகிய ம மந்தைக்கு அவனை தலைவனாக மாற்றுகிறார்.
அவன் சந்ததி மூலமாக இந்த இஸ்ரவேல் என்கின்ற சந்ததியை உருவாக்கிறார். ஆடுகளை பேர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர் இவனுக்கு பேரே மாத்துறார். யாக்கோபுன்னு சொல்லி இருந்த பேரை இஸ்ரவேல்னு மாற்றி அவன் சந்ததியிலே ஒரு பெரிய மந்தையை தனக்கு சொந்த ஜனமாக தெரிந்தெடுக்கிறார் என்பதைத்தான் அதில் வாசிக்கிறோம். அந்த மந்தைக்கு பொருத்தமாக சில காரியங்களை அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் அவன் எல்லா குடும்பத்தின் மக்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வைக்கிறான். உட்கார வச்சு தன்னுடைய மனைவிகள், தன்னுடைய வேலைக்கார மனைவியுடைய வேலைக்காரிகள், தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரையும் வர வச்சு என்ன சொல்கிறான்? உங்களிடம் உள்ள அந்நிய தெய்வங்களை விலக்கி போடுங்கள் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, உங்களை சுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். மூன்றாவது, உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். மூன்று காரியங்களை சொல்லி அதை அந்த பகுதியிலே அந்த புறப்பட்ட இடத்திலே செய்தார்கள் என்பதைத்தான் நாம் அந்த பகுதியில் வாசிக்கிறோம். அப்போ மந்தை, பழைய உடன்படிக்கையில் அழைக்கப்பட்ட யாக்கோபின் மந்தை பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பது இரண்டு உடன்படிக்கையிலும் சொல்லப்படுகிறது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ யாக்கோபுடைய குடும்பம் ஒரு பெரிய மந்தையாக அழைக்கப்பட்டு அந்த மந்தையை மேய்ப்பதற்கு, சரியாக வழிநடத்துவதற்கு கிறிஸ்து அனுப்பப்பட்டார். மந்தையை மேய்க்கிறதுக்கு சரியான நபர் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். பரத்திலிருந்து தள்ளப்பட்டவன் லூசிஃபர், பரத்திலிருந்து அனுப்பப்பட்டவர் இயேசு கிறிஸ்து. பெருமையினாலே வீழ்ந்து போனவன் லூசிஃபர், தாழ்மையினாலே உயர்த்தப்பட்டவர் இயேசு கிறிஸ்து. மற்றவர்களை திசை திருப்புகின்றவன் லூசிஃபர், ஆனால் மற்றவர்களுக்காக சிலுவை சுமப்பவர் இயேசு கிறிஸ்து. இவர் மூலமாய் உருவாக்கப்பட்ட அந்த மந்தை இருக்கே, அது பழைய உடன்படிக்கையின் தொடர்ச்சியை மிக அர்த்தமுள்ளதாக்குகிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்கிறோம். இவரை குறித்து வாசிக்கும் பொழுது யோவான் பத்தாம் அதிகாரத்திலே சில வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல மேய்ப்பன், இவர் கொடுக்கப்பட்ட ஒரு அடையாளம் நல்ல மேய்ப்பன். அவன் என்ட்ரி எப்படி இருக்குமா? வாசல் வழியாக தான் இருக்கும். பரத்திலிருந்து தள்ளப்பட்ட தள்ளிப்படப்படவில்லை இவர். இவர் பரத்தினாலே பிதாவினாலே அனுப்பப்பட்டவர், அனுப்பப்பட்டு பூமிக்கு வந்தவர். தள்ளப்பட்டு பூமிக்கு வந்தவன் நல்ல மேய்ப்பன் கிடையாது, அவன் லூசிஃபர். பிதாவினால் அனுப்பப்பட்டவர் நல்ல மேய்ப்பன். அவர் எப்படின்னா வாசல் வழியாக தான் பிரவேசிப்பார். அவர் உள்ளே நுழைஞ்சாலே காவல்காரன் என்ன பண்ணுவானா, வாசல் திறப்பானா. அது மட்டுமல்ல, உள்ள ஆடுகள் வந்து அவன் சத்தத்துக்கு கீழ்ப்படியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆடுகளை பேர் சொல்லி அழைக்கிறவன் முன்பாக நடந்து செல்கிறவன்.
எந்த மிருகங்கள் வந்தாலும் எனக்கு என்னன்னு சொல்லி போகாதபடி அதை தாக்குவதற்கு முன் செல்கிற அருமையாக மந்தையை நடத்துகின்ற நல்ல மேய்ப்பன் தான் இயேசு கிறிஸ்து. இந்த ஆண்டவருக்கு மந்தையாகிய நான் செய்ய வேண்டியது என்னென்னா ஹம்பிள்னஸ் அண்ட் ஒபீடியன்ஸ். தாழ் தாழ்த்த வேண்டும், பணிய வேண்டும், அது மட்டுமல்ல கீழ்ப்படிய வேண்டும். இந்த மந்தை சிறப்பாய் இருக்க வேண்டும் என்றால், திருச்சபை என்கிற மந்தை சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் இந்த நல்ல மேய்ப்பன் ஆளுகை செய்ய வேண்டும். லூசிஃபர் ஆளுகை செய்யக்கூடாது, உள்ளே நுழையக்கூடாது. லூசிஃபரை உள்ளே விட்டோம்னா சபை வந்து தவறான கள்ளனும் கொள்ளைக்காரனுமாக இருப்பான். கெட்ட மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் வாசல் வழியாக வருவான். இவன் எப்படி நுழைகிறான் நுழைய எப்படின்னே தெரியாத அளவுக்கு குறுக்கு வழியில் நுழைகிறவன் அவன் நல்ல மேய்ப்பன் அல்ல. அவன் லூசிஃபருடைய ஆளுங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்போ இந்த நல்ல மேய்ப்பனுடைய மந்தையிலே நான் இருக்கிறேன் என்றால் நான் வாசல் வழியாக தான் பிரவேசிப்பேன். எதை செய்தாலும் உண்மையாக உத்தமமாக செய்யணும். அது மட்டுமல்ல, எதை செய்தாலும் ஆண்டவருடைய நாம மகிமை கீழ்ப்படிந்து செய்யணும். ஆடுகளை தனிப்பட்ட விதத்திலே அன்பு செலுத்துகிற, பேர் சொல்லி அழைக்கின்ற அன்புள்ளவனாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஆடுகளுக்கு முன்பாக கடந்து சென்று அதை காக்கிறவனாக இருக்க வேண்டும் என்ற மந்தையின் தன்மையை குறித்து இங்கு நாம் வாசிக்கிறோம். இப்படி மந்தை மந்தையாக திருச்சபையிலே கூட்டம் கூட்டமாக சேர்றது மட்டும்தான் அந்த மந்தையில் சேர்க்கப்படுவாங்களா? இல்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்தில் பிலிப்பு பட்டணத்தில் ஒரே ஒரு நபருக்காக என்ன பண்ணுறாரு? பவுலடியாருடைய ப்ரோக்ராமே மாற்றுறாரு. ரெண்டு முறை மாற்றி மக்கெதோனியாவுக்கு வந்து பிலிப்பு பட்டணத்தில் லீதியாள் என்கின்ற ஒரு அருமையான ஆட்டுக்குட்டியை மந்தையில் சேர்க்கிறாரு. எத்தனை அன்புள்ள மேய்ப்பனவர். இந்த நல்ல மேய்ப்பனை விட்டுட்டு நான் ஏன் வெளியே போகணும்? இந்த நல்ல மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் ஏன் நான் கெட்டு போகணும்? இன்றைக்கு சபையாகிய நாம், கிறிஸ்துவின் மந்தையாகிய நாம் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவோம். மனிதனுடைய பணம், பெருமை, அரசியல் புலம், பேக்ரவுண்டு, இதை வச்சு இன்றைக்கி துதிபாடிகள் பெருகி கொண்டு இருக்கிறாங்க. ரொம்ப அது அபலட்சணமான காரியம். அது ரொம்ப என்ன வெறும் அருவருக்கத்தக்க காரியம். அதனால் ஆண்டவர் நல்ல மேய்ப்பனை சர்ச்சுக்குள்ளே விடலை. அவர் வாசல்படியில் நின்று கதவை தட்டிக்கிட்டு இருக்காரு. யாராவது ஒருத்தர் கதவை திறந்து அந்த நல்ல மேய்ப்பனை உள்ளே வர வந்து வர வச்சுட்டிங்கன்னா அந்த லூசிஃபர் வெளியே போயிடுவான். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நிகழ்வதற்கு கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. அவர் மந்தையிலே ஒரு சிறு ஆடாக நம்மையும் சேர்த்து கொள்ளட்டும் சொல்லி அவருடைய பாதத்தில் விழுந்து பணிவோம், தாழ்த்துவோம், கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை சரியான பாதையிலே நடத்துவார். புல்லுள்ள இடங்களில் அழைத்து சென்று இந்த உலகத்தின் அனைத்து தேவைகளையும் நாம் சந்திப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தருவாராக. ஆமேன்.